தைரியமா இருங்கம்மா.
ஆமாம் சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
சரி சார்.
இது மீள முடியாத துயரம்.
சில மனித மிருகங்கள் தாக்கியதால் அஜித்குமார் இறந்து விட்டார் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். காவல்துறை விசாரணையில் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் குடும்பத்தினரோடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொலைபேசியில பேசினார். மேலும் உங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை அதிமுக துணை நிற்கும் எனவும் இது மீள முடியாத துயரம் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது யாராலுமே மன்னிக்க முடியாது, பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும் என மிகவும் வேதனையோடு பேசியிருக்கிறார்.
துரதிருஷ்டவசமா சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா.
ஆ சரி சார்.
உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
சரி சார்.
இது மீள முடியாத துயரம்.
தாங்க முடியாததுதான் சார்.
தாய் வந்து தன்னுடைய மகனை இழக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம்.
ஆமாங்க சார்.
இது யாராலையும் மன்னிக்க முடியாது.
ம் ஆமாங்க சார்.
இது வந்து
பெற்ற தாய்க்கு தான் அந்த வலி தெரியும்.
ஆமாங்க சார்.
அதனால வந்து நீங்க வந்து மனம் தளராம
சரிங்க சார்.
எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது.
வீடு.
இருந்தாலும் நீங்க
இருக்கின்ற குடும்பத்தில் இருக்கிறவங்க மன நிம்மதி இருக்குது, நீங்களும் நிம்மதியாக இருந்தால் தான் அவர்களும் இருப்பாங்க. அதனால் நாங்கள் உங்களுக்கு முழு துணையாக இருக்கிறோமா.
நீதி
ஆ சரிங்க சார்.
இதை நீதிமன்றத்திலையும் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்துருக்கோம். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். உங்களுக்கு நியாயம் கிடைக்குமா?
சரிங்க சார்.
மனம் தளராத இருக்குமா? என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிறேம்மா. இந்த நிகழ்வு மீள முடியாதது, ஒரு கொடுமையான சம்பவம் நடந்து முடிஞ்சிட்டது. உன்னுடைய அண்ணன் இறப்புக்கு யாரெல்லாம் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படுகின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும். நீதிமன்றத்தின் மூலமாக நீதி நிலைநாட்டப்படும். தைரியமாக இருங்கப்பா.
ஆ சரிங்க சார்.
என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருவரின் நகை காணாமல் போன விவகாரத்துல தான் விசாரணைக்காக அழைத்து சென்ற கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் காவல்துறையினர் தாக்கப்பட்டதால் பலியானார். இந்த விவகாரம் தற்போது தமிழகம் முழுவதுமே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விவகாரத்துல ஆறு காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில ஐந்து அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் இருக்கிறார்கள். நேற்று அஜித்குமாரின் குடும்பத்தினரோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொலைபேசியில பேசிய நிலையில இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் தொலைபேசியில் பேசி ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்.